I wish you all a very happy new year 2026. And disclaimer, this channel is only for learning purpose. No betting or gambling is entertainment and purely entertainment purpose. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு நேற்று வந்த நம்பர் 610, அதுக்கு முந்தா நாள் 952 அண்ட் then 235. இப்போ நாளைக்கு நமக்கு இந்த கலரில் கேம் இருக்குது, இந்த ரோஸ் கலரில். இதில் வந்து நமக்கு முதல் நம்பர் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா it is 173. The family number of 173 equals to 876. அடுத்த நம்பர் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா 682. The 682 and 173 are equal number, ஒரே ஃபேமிலி. 1க்கு 6 பவர், 8க்கு 3 பவர், 7க்கு 2 power. So 687 equal to 682 equal to again 2 3 6 or 6 8 2. அடுத்த நம்பர் நமக்கு வரக்கூடிய நம்பர் என்னென்னா 537. The family number of 537 equal to 028. And the next we have is 744. The family number of 744 equals to 247 or 249. In the ரெண்டு number. The last and the least number we have is 6402. This 402 brings you 579. Now, the important thing is power number, flip number and then 999. இந்த மூணை வச்சு தான் மிஷின் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய நம்பர் வந்து ஒன்று பவரில் பாருங்கள், அப்படி இல்லைன்னா ஃப்ளிப்பில் மாற்றுங்க, அப்படி இல்லைன்னா 999இல் மைனஸ் பண்ணுங்கள். That's it. இப்போ ஃப்ளிப் அப்படின்னு சொன்னால் 235ஓட ஃப்ளிப் நம்பர் 568, 952 அப்படின்னு சொன்னால் 285, 610 அப்படின்னு சொல்லியாச்சுன்னா 943. இதில் ப்ரைமரி நம்பருக்கு ப்ரைமரி நம்பர் தான் வரும், செகண்டரி நம்பருக்கு செகண்டரி நம்பர் தான் வரும். இதில் 6உம் 1உம் ஈக்குவல் பவர், ஸோ செகண்டரி. இதில் 9உம் 4உம் ஈக்குவல், ஸோ அதனால் secondary. You should know what is secondary and what is primary. That is very important.
ஏன்னா மிஷின் எப்படி அடிக்கும் அப்படின்னு சொன்னால், இப்போது 235 அப்படின்னு சொல்லி கொடுக்குதுன்னா இதில் செகண்டரி நம்பரில் என்னெல்லாம் வரும், கூட்டினா 10 வரணும் சம்மு. ஃபார் எக்ஸாம்பிள் 112 இருக்குது, சாரி 122 இருக்குது, இதனுடைய சம் 5. ஆனால் இதுக்கு 10 வரணும்னா என்ன பண்ணணும்னா 622 622, அப்படி இல்லைன்னா 172. இப்போது மிஷின் வந்து 235 10வது சம்மை எடுத்த உடனே அடுத்த 10வது சம்மை தேடும். எங்கே தேடும்னா செகண்டரி நம்பரில் பார்க்கும். செகண்டரி நம்பர் வந்து நிற்கும் சுற்றி விடும்போது. ஸோ that maybe 235னா அதுக்கு ஈக்குவலாக வந்து 126 127 போடலாம். ஆர்எல்ஸ் 244ன்னு ஒரு நம்பர் இருக்குது, அதை போடலாம். ஆர்எல்ஸ் 050 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது, அதை கொடுக்கலாம். சி that is how ஒரு நம்பரில் 7 ஃபேமிலி இருக்குது. இந்த 7 ஃபேமிலி உங்களுக்கு தெரிஞ்சாச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக போயிடும் உங்களுக்கு. That is what I am asking you to do. எப்படின்னா 012 இது மூணாவது சம், அண்ட் then 044 அப்படின்னா இது 8. இதையே 238 அப்படி வந்துன்னா இது 13. அப்போது மிஷினுக்கு வந்து இந்த பக்கம் இருக்கிற நம்பரை கவலை கிடையாது, இது 8 3 அவ்வளோதான் பார்க்கும். இப்படி தான் நம்பரை செட் பண்ணிட்டு வரும். என்னடா 012 வந்தது நமக்கு 01044 எங்கேருந்து வந்ததுன்னா அது கொடுக்கும். ஏன்னா அதுக்கு தேவை இதுக்கு ஈக்குவலாக சம். இல்லை 18வது சம் தேவை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணுன்னாக்கா 5 4 9 மாற்றிக்கும். 238 அப்படிங்கிறது 13வது சம், அது கணக்கு. 238 012 சேர்ந்து வரதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற நம்பர் தேவையில்லை. இப்போ 238 அப்படின்னு சொன்னால் 2 3 8 இதை மூணுத்தையும் கூட்டணும்னா 13 வருது. ஸோ லெஃப்ட் சைடில் இருக்க நம்பர் கேன்சல். அப்போ 3 தான் எடுக்கும். அப்போ இதுக்கு 3க்கு ஈக்குவலாக அடுத்த நம்பர் அடிக்கணும்னா என்ன பண்ணணும்னா 012 அப்படின்னு ஒரு நம்பர் அடிக்கும். That is what exactly the machine is doing. இப்போ 041 அப்படின்னு வச்சுக்கோங்க. 041 அப்படின்னு சொன்னால் இதனுடைய சம் 5. இதே சம்மு ப்ரைமரி நம்பரில் இன்னொரு சம் 5ல் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் 023 தான் அடிக்கும் மிஷின் அஞ்சாவது சம்மில். இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அப்போது மிஷின் என்ன பண்ணுன்னா, இதுவும் ஸ்மால் நம்பர் இதுவும் ஸ்மால் நம்பராக இருக்கும்போது மிஷின் அப்படியே 15வது சம் அடிக்கும். அதனால தான் இது நம்பரை வந்து மிஷின் 523 அப்படின்னு வச்சா 10வது சம் ஆகிடும். ஸோ 528 அப்படி மாற்றுச்சுன்னா 15வது சம்.
இதே இந்த 041க்கு ஈக்குவலாக 15வது சம் செகண்டரி நம்பர் அடிக்கணும் அப்படின்னு சொன்னால் 9 4 3, சாரி 9 4 2. ஸோ இதனுடைய சம் 15. ஆக்சுவலாக மிஷினுக்கு தேவை 5வது சம்மு, 15வது சம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ணாது. ஸோ இந்த மெத்தடாலஜி நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. Okay, tomorrow we have game numbers. இதில் என்ன நம்பர் ஃபஸ்ட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு 173. அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க கதை. இந்த 173 ரொம்ப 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 முக்கியமான நம்பர். ஏன்னா 173 அப்படின்னு சொன்னாலே 0 வந்துடும். பாயிண்ட் நம்பர் 1. 7 இருந்தாலே 4 வந்துடும். பாயிண்ட் நம்பர் 2. 1 இருந்தாலே 7 8 மறுபடியும் வந்துடும். அப்போ நாளைக்கு 047 048 நமக்கு போர்டில் நிற்கிது. ஆனால் நம்ம வந்து நம்மளுடைய அறிவை நம்புறதே கிடையாது. ஏன்னா நம்ம நினைக்கிறது தப்பு தப்பாக நினச்சி தப்பு தப்பாக கணிச்சு முடிச்சிருவோம். ஆனால் நம்ம சார்ட் போய் சொல்லாது. அப்போது இந்த கலரில் என்ன நம்பர் இருக்குது? 173 இருக்குது. இந்த 173யை நியூமரிக்கல் ஆர்டரில் படித்தோம்னா 137. நம்ம 4 டிஜிட் சார்ட்டில் செக் பண்ணுறதுனால 0 1 37ன்னு சேர்த்து அந்த நம்பர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா அதனுடைய சம்மு வந்து 11. அப்போ 11வது சம்மில் நீங்கள் போனீங்கன்னா 0 1 37 அப்படின்னு இருக்கும். இதுதான் 11வது சம்மு. இந்த 11வது சம்மில் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டத்தில் பார்க்குறோம் 0029, ரெண்டாவது கட்டம் பார்க்குறோம் 0039, மூணாவது கட்டம் பார்க்குறோம், நாலாவது கட்டம் பார்க்குறோம், அஞ்சாவது கட்டம் பார்க்குறோம், ஆறாவது கட்டம் பார்க்குறோம், ஏழாவது கட்டம். இதில் தான் இருக்குது நம்பர். நான் மாத்திரம் கலரை பார்த்துக்கோங்க. This is what 0137. அப்போது மிஷினு நமக்கு ஏற்கனவே 146 அப்படின்ற ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்துருக்கு, 155ன்ற ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்துருக்கு. ஆனால் நமக்கு இது ரெண்டும் இப்போதைக்கு தேவையில்லை. ஸோ எடுத்துடுறோம், சாரி இதை எடுத்துடுறோம். அப்போ நமக்கு 0137 மட்டும்தான் இருக்கும். இதில் தான் நாளைக்கு கேம் இருக்குது, 100% கேம் இருக்குது. இதை எப்படி மாற்ற போகுது? எய்தர் 9 8 6 2 இதனுடைய 999, பட் 3 4 6 0 ஈக்குவல்ஸ் டு இதனுடைய ஃப்ளிப் நம்பர். அப்போ இந்த ரெண்டு நம்பரில் மிஷினு எந்த நம்பர் கொடுக்க போகுது? பாயிண்ட் நம்பர் 1. நாளைக்கு 0 இல்லாமல் கேம் கிடையாது. Point number 2.
அப்போ நமக்கு 601 அப்படின்ற நம்பர், 610 அப்படின்ற நம்பர் கொடுத்தது. இந்த 610ஓட ரெண்டு நம்பர் 6ம் 0வும் இங்கே இருக்குது. அடுத்தது இந்த நம்பரை என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது தான் ட்ரிக்கு. ஸோ இந்த சார்ட் வேணுங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பர் 6382720349. இந்த சார்ட் ஃப்ரீ கிடையாது, பே பண்ணி தான் வாங்கணும். பட் ஒரு நாளைக்கு இல்லை 2 நாளைக்கு தொடர்ந்து வரும், ஒரு நாள் வராது. அதில் இருக்கிற சிங்கிள் நம்பர், சிங்கிள் போர்டு மட்டும் 100% வந்துடும். ஸோ இந்த சார்ட் வேணுங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இந்த WhatsApp number 6327203449. Very very simple friends, only family, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ மிஷினு அடுத்தது இதை கொண்டு வந்ததுன்னா என்னென்னு கொண்டு வரணும், 785ன்னு கொண்டு வந்துடணும். ஆனால் 785 அடிச்சிருச்சு. எங்கே? இங்கே அடித்து வச்சுருக்கு, இதுக்கு நேராகவே அடித்து வச்சுருக்கு. சரி, இதில் இருந்தால் இப்போது நமக்கு 235 கொடுத்துருக்கு. அடுத்தது 952 அப்படின்ற நம்பருக்கு மிஷின் இப்போ போகும். இந்த 952க்கு என்ன நம்பர்லாம் வரும் அப்படின்னு சொன்னால், ப்ரைமரி நம்பராக வந்தால் 952 = 0 to 4, அடுத்தது 1 to 4 அப்படின்ற நம்பர் வரும். ஆர் இந்த நம்பருக்கு மட்டும் மறுபடியும் 0 to 4 வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்போவுமே இந்த 16 குரூப் மட்டும் அந்த நம்பர் அப்படியே 999 பண்ணும்போது அப்படியே வரும். ஃபார் எக்ஸாம்பிள் 952 அப்படின்னு சொன்னால் இதை 999 பண்ணோம்னா 0 4 7. ஸோ இதனுடைய சம்மை கூட்டினாலும் 11, இதனுடைய சம்மை கூட்டினாலும் 16. வேறு ஃப்ளிப் நம்பர் பண்ணோம்னா 2 8 5. அப்போது ஏற்கனவே இந்த 285ஓட நம்பர் தான் வந்து 235ஆக வந்திருக்கு. அதனால் அதனுடைய ஃப்ளிப் நம்பர் 952 அடிச்சிருச்சு. அப்போது நீங்கள் அடுத்தது இந்த நம்பர் இருக்குது, இந்த நம்பரை வந்து 100% மிஷின் கொடுத்துரும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ 235 அப்படின்னா இதனுக்கு பவர் என்ன? 780. இதுக்கு ஃப்ளிப் என்ன? 5 6 8. மறுபடியும் இந்த 780க்கு ஃப்ளிப் என்ன? 0 1 3.
இந்த நம்பர் வந்துருச்சு, இதனுடைய பவர் நம்பர். அப்போ எல்லாமே இது எல்லாமே ஒன்றுக்குள்ளே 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 இன்டர் கனெக்ஷன். அதனால தான் நம்ம சிம்பிளாக என்ன பண்ணுறோன்னா டைரெக்டாக ஃபேமிலி நம்பர் ஆடிட்டு போகிறோம். இப்போ 610 வந்திருக்கா, இந்த 610 வந்த பிறகு 6 1 சேம் பவர். அப்போது ஒரு ஆறோ ஒரு 1 எடுத்துக்கோ மிஷின். 5 ஒரே ஒரு முறை இருக்குது, 50 இல்லை 50. இந்த நம்பர் 650 150 கண்டிப்பாக மிஷின் வச்சிடும். இல்லை நான் 0வை கொடுக்க போகிறதில்ல, 5ஆக மாற்ற போகிறேன் அப்படின்னா 655 155 100% மிஷினில் வித்தின் 3 டேஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Play family number friends. Without family number Kerala lottery does not exist. So நமக்கு டுமாரோ 173 இதனுடைய ஃபேமிலி நம்பர் என்ன, இதனுடைய 999 என்ன, இதனுடைய ஃப்ளிப் நம்பர் என்ன, இதுதான் நாளைக்கு கேமு. ஸோ பார்த்துக்கோங்க. சார்ட் வேண்டும் என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கும் என்னோட WhatsApp number 6382720349. Thank you very much for வாட்சிங் this video. நாளைக்கு A board, B board, C board என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா 100% 3 உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஏதாவது ஒரு போர்டில் 3 உட்காந்துரும். ஆக்சுவலாக ஏ போர்டில் வரணும், அதை தள்ளி பி போர்ட்லேயோ இல்லை சி போர்ட்லேயோ அடித்து விட்ரும். அது போக 7 வந்து உட்கார்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ மறுபடியும் ஏபிபிசி ஆடுறவங்க 7337 ஆடுறது அதிகபட்ச அட்வைசபிள். பார்த்துக்கோங்க. இது போல் பல பல கூட அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you very much for வாட்சிங் this video.